Hi viewers, welcome back to my channel. நாம் தொடர்ச்சியாக ஒரு வீடியோ பேசுகிறதுக்கும் ஒரு வீடியோ எழுதுவதற்கும் அப்படின்னு பார்த்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இதற்கு முந்தைய வீடியோ பேசுவதற்கான வீடியோ பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து எழுதுவதற்கான வீடியோவாக அமைஞ்சிருக்குது. இதற்கு முந்தைய எழுதுவதற்கான வீடியோவில் உயிர் எழுத்துக்கள் பார்த்தோம். ஸ்வர் அப்படிங்கிறது உயிர் எழுத்துக்கள் ஹிந்தியில். அது தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்று இந்த வீடியோவில் ஹிந்தியில் மெய் எழுத்துக்கள் பார்க்கலாம். மெய் எழுத்துக்களை நம்ம இங்கிலீஷில் கான்சனன்ஸ்னு சொல்கிறோம், ஹிந்தியில் வியஞ்சன் அப்படின்னு சொல்கிறோம். தமிழில் இக்கு இங்கு அப்படி படிக்கிறோம் இல்லையா, அதுபோல் ஹிந்திலையும் Consonants இருக்குது, அதாவது மெய் எழுத்துக்கள் இருக்குது. அதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் முதல் 5 எழுத்துக்கள் பார்க்கலாம். எல்லா எழுத்துக்களையும் சேர்த்து பார்த்தா புதுசாக படிக்கிறவங்களுக்கு குழப்பமாக இருக்கும். ஸோ அஞ்சு அஞ்சு எழுத்துக்களாக பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு நோட்டு வச்சு எழுதி பழகும்போது ஹிந்தி ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். தமிழில் காங்கா சா ஞா சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ரொனன்சியேஷனில் தான் இது வரும். ஈஸி தான். தமிழில் ஒரே ஒரு கா தான் இருக்குது. பட் ஹிந்தியில் அந்த ப்ரொனன்சியேஷன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லெட்டர்ஸ் வரும். ஃபஸ்ட்டு 5 லெட்டர்ஸ் பார்த்தோன்னா கா கா க க ங. இது ஸ்கூலெல்லாம் டீச்சர்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரிகிறதுக்காக காய்க்க காய்க்க ஙா அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு மறக்காது, அதுக்காக அதை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஆர்டராக படிக்கும்போது கா கா க க ங சொல்லலாம். ஃபஸ்ட் லெட்டர் கா. தமிழில் கா சொல்கிறோம் இல்லையா, அந்த ப்ரொனன்சியேஷன் தான். ரெண்டாவது லெட்டரும் அதை விட கொஞ்சம் அழுத்தமாக சொல்கிற மாதிரி வரும், கா. நெக்ஸ்ட்டு வந்து க க. அதுக்கு அடுத்த லெட்டர் க, அதே ப்ரொனன்சியேஷன் தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். லாஸ்ட் லெட்டர் ங. இப்போ இந்த லெட்டர்ஸை வார்த்தைகளில் எப்படி பயன்படுத்தி உச்சரிப்பது, எப்படி எழுதுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் லெட்டர் கா. ஏற்கனவே ஏ ஃபார் ஆப்பிள் அப்படி சொன்ன மாதிரி கா சே கபூத்தர், கா சே கபூத்தர். கபூத்தர் அப்படின்னு சொல்கிறது பீஜியன், புறா. கா சே கச்சுவா, கச்சுவா டாட்டாயிஸ், தமிழில் ஆமை. கா சே கமல், கமல் லோட்டஸ், தமிழில் தாமரை. கா சே கலம், கலம் பென், தமிழில் பேனா. கா சே கலஷ், கலஷ் பாட், தமிழில் கலசம். கலஷ் கலசம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது சின்னதாக பானை மாதிரி இருக்கிறத கலசம்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் லெட்டர் கா கா. கா சே கர்கோஷ், கர்கோஷ் ரேபிட், தமிழில் முயல். கா சே கஜூர், கஜூர் டேட்ஸ், தமிழில் பேரிச்சம்பழம். கா சே கர்பூஜா, கர்பூஜா மஸ்க்மெலன், தமிழில் முலாம்பழம். காசே கட்டியா, கட்டியா பெட், தமிழில் படுக்கை, கட்டில். காசே கடாவு, கடாவு சாண்டல்ஸ், தமிழில் செருப்பு அல்லது காலணின்னு சொல்லலாம். காசே கட்மல், கட்மல் பெட்பக், தமிழில் மூட்டை பூச்சி. ஸோ இது வந்து ஒக்காபுலரி. ஹிந்தி தெரியாதவங்க இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோன்னா ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே ஒரு நோட் எடுத்து எழுதி எழுதி பழகுவது மட்டும் இல்லாமல் அந்த வேர்ட்ஸும் அதுக்கு மீனிங்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஹிந்தி பேசுவது எழுதுவது கஷ்டமாகவே இருக்காது. நெக்ஸ்ட் லெட்டர் க. காசே கணேஷ், கணேஷ் அல்லது கணபதி, தமிழில் பிள்ளையார். காசே கஹ்னா, கஹ்னா இங்கிலீஷில் ஜுவல், தமிழில் ஆபரணம் அதாவது நகை. காசே கட்ரி இங்கிலீஷில் பண்டில், தமிழில் மூட்டை, பொதி. காசே கதா, கதா இங்கிலீஷில் டாங்கி, தமிழில் கழுதை. காசே கட்டா, கட்டா இங்கிலீஷில் டிச், தமிழில் பள்ளம் அல்லது குழி. நெக்ஸ்ட் லெட்டர் க. கடியால், காசே கடியால், கடியால் இங்கிலீஷில் அலிகேட்டர், தமிழில் மீன் உண்ணும் முதலை, அதாவது மீன் சாப்பிடுகிற அந்த முதலையை தான் அலிகேட்டர்னு சொல்கிறோம். காசே கடா, கடா இது அந்த கலஷ் மாதிரி தான். கடா இங்கிலீஷில் பிக்சர், அதாவது மண்பானை, மண்ணில் செய்த பானை, குடம், கூஜா, ஜக் எல்லாமே கடா தான். காசே கடி, கடி இங்கிலீஷில் கிளாக், தமிழில் கடிகாரம். காசே கர், கர் இங்கிலீஷில் ஹவுஸ், தமிழில் வீடு. நெக்ஸ்ட் லெட்டர் ஙா. இந்த ங்காவுக்கு தனியாக எதுவும் ஓசை வராது, எந்த எழுத்தோடையும் தனியாக வராது, இதுக்கு தனித்து ஓசை கிடையாது. ஆனால் அதுக்கு இனமான பிற எழுத்துக்களோடு சேரும்போது அந்த எழுத்துக்களுக்கு இனமான ஓசை உண்டாக்கி ஒரு வார்த்தை உண்டாகும். இந்த ஙா எழுத்துக்கு கீழே சிறியதாக ஒரு லைன் போடும்போது இங் அப்படிங்கிற ஓசை வரும். இப்போது இந்த எழுத்தோட வேறு எழுத்துக்கள் சேரும்போது நமக்கு புது வார்த்தைகள் கிடைக்கும். எக்ஸாம்பிள்ஸ், பா அப்படிங்கிற எழுத்தோட இந்த இங்கு சேரும்போது பங்க், இதோட இன்னொரு எழுத்தான கா அப்படிங்கிற எழுத்து வந்து சேரும்போது நமக்கு ஒரு புது வேர்டு பங்கா அப்படிங்கிற வேர்டு கிடைக்கும். பங்கா அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷில் ஃபேன், தமிழில் விசிறி.
இதே போல் பா அப்படிங்கிற எழுத்தோட இந்த ஙா கீழே ஒரு லைன் போடும்போது இங் அப்படிங்கிற ஓசை வரும். இதோட இன்னொரு கா சேரும்போது பங்கு அப்படிங்கிற ஒரு புது வேர்டு கிடைக்கும். இந்த பங்க் இதற்கு மீனிங் இங்கிலீஷில் ஃபெதர், தமிழில் இறகு, பறவைகளின் இறகு. இதே போல் ஷா அப்படிங்கிற எழுத்தோட இந்த ஙா எழுத்து சேர்ந்து அதுக்கு கீழே சிறியதாக கோடு போடும்போது ஷங் அப்படிங்கிற எழுத்து வந்து கிடைக்கும். இதோட கா அப்படிங்கிற எழுத்து சேரும்போது ஷங் அப்படிங்கிற புது வார்த்தை கிடைக்கும். இந்த ஷங்குக்கு இங்கிலீஷ் மீனிங் ஷெல், தமிழ் சங்கு. ரா அப்படிங்கிற எழுத்தோட இந்த ஙா சேர்ந்து கீழே சிறியதாக கோடு போடும்போது ரங் அப்படிங்கிற வார்த்தை கிடைக்கும். இதோட க அப்படிங்கிற லெட்டர் சேரும்போது ரங் அப்படிங்கிற புது வார்த்தை கிடைக்கும். இந்த ரங் அப்படிங்கிறதுக்கு மீனிங் இங்கிலீஷில் கலர், தமிழில் நிறம். க அப்படிங்கிற எழுத்தோட அந்த ஙா அப்படிங்கிற எழுத்து சேர்ந்து கீழே லைன் போடும்போது கங் அப்படிங்கிற எழுத்து கிடைக்கும். இதோட கன் அப்படிங்கிற லெட்டர்ஸ் சேரும்போது கங்கன் அப்படிங்கிற புது வேர்டு கிடைக்கும். இந்த கங்கன் அப்படிங்கிறதுக்கு மீனிங் இங்கிலீஷில் பேங்கிள், தமிழில் வளையல். இதே போல் கா அப்படிங்கிற எழுத்தோட அந்த ங்காக்கு கீழே லைன் போடும்போது கங் அப்படிங்கிற எழுத்து கிடைக்கும். இதோட கா அப்படிங்கிற எழுத்து சேரும்போது கங்கா அப்படிங்கிற வேர்டு நமக்கு கிடைக்கும். இதோட இங்கிலீஷ் மீனிங் கோம்ப், தமிழில் சீப்பு. இதே போல் ஙா அப்படிங்கிற லெட்டர் இன்னொரு எழுத்தோடு சேர்ந்து நமக்கு புது வார்த்தைகள் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஹிந்தி பேசுகிறதுக்கான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.